இரட்டை இலையை மீட்பதையே லட்சியமாக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும் நிச்சயமாக இரட்டை இலையை மீட்போம் என்றும் அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் இவ்வாறு கூறினார்.
தற்பொழுது நிர்வாகிகள் பட்டியல் மற்றும் சுற்றுப்பயணம் வந்து அறிவிச்சிருக்கிறது வந்து யுக்தியா இல்ல சமரசமா?
யுக்தி இல்லை, சமரசம் இல்லை, கட்சியை பலப்படுத்த வேண்டுகின்ற என்கின்ற நல்ல நல்ல நோக்கம், அவ்வளோதான்.
சார், இரு அணிகள் இணைவதற்கு வந்து காலக்கெடு கொடுத்திருந்தீங்க. இந்த நிலையில உங்களால வந்து இரு அணிகளை வந்து இணைப்பதற்கு முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் முடியும், சற்று பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், குறிப்பா வந்து எடப்பாடி அணியினர் வந்து இணைப்புக்கு வந்து அதிக அளவுல வந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஓபிஎஸ் அணியினர் இணைப்பு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அது என்ன அது என்ன காரணம்னா, நான் எனது நண்பராக இருக்கிற சில அமைச்சர்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு விட்டார்கள்.
இதை வந்து இந்த சூழல வந்து உங்களால இணைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அந்த பழமொழிக்கு ஏற்ப நடந்து கொண்டதால் தான் அவர்களுக்கு இது போன்ற ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயம் இதெல்லாம் சரி செய்து எங்கள் இயக்கம் ஒன்றாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதே போல தற்பொழுது நீங்க நிர்வாகிகளாக அறிவித்திருக்கக்கூடியவர்கள் கட்சியில் முக்கிய நிலையில இல்லாம இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து பதவிகள் கொடுப்பதற்கான காரணம் என்ன
அதான்மா, ஏற்கனவே பதவியில் இல்லாதவங்களுக்கு தானே பதவி கொடுக்க முடியும், அதனால பதவி கொடுத்துருக்கேன்.
சார்? அதே போல இந்த நிர்வாகிகள் பட்டியல் வந்து அறிவித்ததற்கு சார் இரட்டை இலையை உங்களால் மீட்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் மீட்போம், நிச்சயம் மீட்போம்.